ஓம் சாய்ராம். சாய்ராம். இந்த பதிவு யாருக்குன்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சாய்னா எனக்கு பணப்பிரச்சனை நிறையா இருக்குது, நான் எப்படி சாமி கும்பிடணும், பாபாவை எப்படி கும்பிடணும், பாபாவை கும்பிட்டா என்னுடைய பணப்பிரச்சனை தீரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக சாய்ராம், நம்மக்கிட்ட பாபாவை கும்பிடும்போது பணப்பிரச்சனைகள் தீரணும்னா நான் சொல்கிற மாதிரி கும்பிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஸ்க்ரீனில், இந்த மாதிரி பாபா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கணும். அந்த கடையில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா தெரியும், அலங்காரமான பாபா பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அலங்காரமாக இருப்பார். இந்த மாதிரி பாபாவை ஒன்று வாங்கி உங்கள் வீட்டில் வச்சிடணும். வச்சுட்டு அவர் முன்னாடி ஒரு சின்ன தட்டு இல்லை ஒரு சின்ன கிண்ணம் தனியாக வச்சுட்டு அதில் முதல்ல வியாழக்கிழமை ஒரு 9 காயின் போட்டு ஆரம்பிக்கணும். சாயப்பா, எங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை தீரணும், எனக்கு பணம் பிரச்சனை தீர்ந்து எங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கணும், எங்கள் வீட்டில் பணம் வந்து தங்கணும், எவ்வளோ சம்பாரிச்சாலும் தங்காமல் ஓடிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க அவர் கிண்ணம் வச்சுட்டு 9 காயின் போட்டுட்டு அவருக்கு வேண்டியது சாப்பாடு ஏதாவது, இல்லைன்னா கல்கண்டு, இல்லைன்னா பிஸ்கெட்டு ஏதாவது ஒன்று வச்சுட்டு தண்ணி வைங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர் அந்த தட்டில் அந்த கிண்ணத்தில் ஒரு 9 காயின் போட்டுக்கின்னு வரணும். முடிஞ்சால் ஒரு கைப்பிடி அரிசி வைங்க. வியாழக்கிழமை ஒரு கைப்பிடி அரிசியும் ஒரு 9 காயினும் அந்த கிண்ணத்தில் போடுங்க. அரிசியை தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, அந்த அரிசியை அந்த வாரத்தில் காலையில் எடுத்து காக்கா குருவிக்கு போட்டுருங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஒரு கைப்பிடி அரிசியும் 9 காயினும் வைங்க. அந்த அரிசியை அடுத்த நாள் காலையில் எடுத்து காக்கா குருவிக்கு போட்டுடலாம். காயின் மட்டும் தட்டில் சேர்ந்துக்கினே வரட்டும் சாய்ராம். இப்படி ஒரு 9 வாரம் அந்த பணம் அதில் சேர்ந்தவொடனே அந்த காயினை எடுத்துன்னு போயிட்டு யாராவது இல்லாதவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட தர்மம் பண்ணிட்டு வரணும். இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 9 காயின் ஒரு கைப்பிடி செஞ்சு அதை 9வது வாரம் முடிஞ்ச உடனே யாருக்காவது தர்மம் பண்ணுங்களேன். இப்படி நீங்கள் பண்ண பண்ண உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக பணம் தேரும். நாம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேரும். இந்த ஒரு முயற்சியை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் செல்வம் தேடி வரும். இந்த பாபாவை தான் கும்பிடணும். பண தேவை இருக்கிறவங்க இதை நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓம் சாய்ராம்.